வெற்றி நமதே பார்வையாளர்களுக்கு வணக்கம். உலகச் செம்மொழிகள் அந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருப்பது சமஸ்கிருத மொழி. இதில் சமஸ்கிருத மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார், ஆசிய கல்வி சங்கத்தை உருவாக்கியவர் யார், அப்புறம் கீழே உலகின் புனித நூல்கள் அதை எல்லாத்தையும் தொகுத்தவர் யார், அப்புறம் தமிழை செம்மொழியாக ஒப்புதல் அளிக்காத நிறுவனம் எது, இது போன்ற வினாக்களுக்கு வினாக்களினுடைய விடை தொகுப்பாகவும் மேலும் சில கருத்துக்களுடைய தொகுப்பாகவும் இந்த காணொளி அமையவிருக்கிறது. இந்த காணொளியை முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த பகுதியெல்லாம் எந்த புத்தகத்திலிருந்து இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறு சி சேதுராமன் ஐயா அவர்களுடைய புத்தகத்தில் பிற்சேர்க்கையாக இடம்பெற்ற ஒரு பகுதி. அந்த பகுதியை தான் உங்களுக்காக என்ன செய்யப்படுது, இந்த காணொளியாக வடிவமைத்து கொடுக்கப்படுகிறது. சமஸ்கிருதம் அதாவது வடமொழி, கிரேக்கம் லத்தீன் இலக்கியம் போன்று செம்மொழி இலக்கியம் என மேலை நாட்டினரால் மதிக்கப்பட்டது, பாராட்டப்பட்டது, பரவலாக படிக்கப்பட்டது எதுனா வடமொழி இலக்கியம். இந்த வடமொழி இலக்கியத்தை இரண்டு பிரிவுகளாக காணலாம். என்ன அப்படின்னா வேதகால இலக்கியம், இது வந்து காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிமு இருநூறு முடிய. செம்மொழி கால இலக்கியம் கிமு ஐநூறு முதல் கிபி ஆயிரம் வரையான காலகட்டமாகும். வேதகால இலக்கியம், செம்மொழி கால இலக்கியம்னு இரண்டு பிரிவாக பிரிக்கப்படுகிறது. இதில் வேத கால இலக்கியத்திற்கும் செம்மொழி கால இலக்கியத்திற்கும் ஏறத்தாழ மூன்று நூற்றாண்டுகள் கணக்கிடப்படலாம். ரெண்டு அந்த மாதிரியான மூன்று நூற்றாண்டு காலங்கள் கணக்கிடப்படுகிறது. வடமொழியில் செம்மொழி கால இலக்கியம் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் சொல்லலாம்னா ராமாயணம், மகாபாரத காப்பியங்கள் அதுலேருந்து தொடங்குது. இந்த செம்மொழியே சமஸ்கிருதம் என பாணினியால் அமைக்கப்பட்டது. இச்செம்மொழியே சமஸ்கிருதம் என பாணினியால் அழைக்கப்பட்டது. அதாவது வடமொழி அப்படின்னு பார்த்தோம். அந்த வடமொழியில் ராமாயணம், மகாபாரதம் போன்ற காப்பியங்கள் எழுதப்பட்டது. அந்த மொழியை சமஸ்கிருதம் அப்படின்னு யார் அழைத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாணினி அப்படிங்கிறவர் தான். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மொழிக்கு அந்த வடமொழி இலக்கியம்னு சொல்கிறதுல அந்த வடமொழிக்கு சமஸ்கிருதம் என்று பெயர் வைத்ததோடு அல்லாமல் அதற்கு இலக்கணத்தையும் வகுத்தவர் பாணினி தான். ஹோமரின் இரு காப்பியங்களான இலியது, ஒடிசி இரண்டும் சேர்ந்த தொகுதி போல் எட்டு மடங்கு பெரியது தான் ராமாயணம், மகாபாரதம். அதாவது கிரேக்க காப்பியங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஹோமர் எழுதிய இலியட், ஒடிசி அப்படிங்கிற அந்த நூல்களை விட மிகப்பெரிய தொகுதியாக எட்டு மடங்கு பெரியதாக ராமாயண, மகாபாரதம் போன்ற காப்பியங்கள் வடமொழியான சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. அதனால் சமஸ்கிருதத்தை செம்மொழி என கிரேக்க, லத்தீன் மொழிகளோடு சேர்த்து உருவகப்படு படுத்திய பணியை நாம் என்ன செய்யலை செய்யலை. ஆனால் இந்த பெருமை யாரை சாரும் அப்படின்னா ஐரோப்பியர்களை தான் சாரும். அவங்க தான் வந்து என்னது கிரேக்கம், லத்தீன் போன்ற மொழிகளோடு சமஸ்கிருதமும் இணையானது அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அதுக்காக வேண்டி சர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கில் ஆசிய கல்வி சங்கம் அப்படிங்கிறத உருவாக்குறாரு. இந்த நிறுவனத்தை வந்து எங்கே உருவாக்குறாரு அப்படின்னா கல்கத்தாவில். அப்போ ஆசிய கல்விச் சங்கத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா சர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிறவர். எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்து நான்கு. எங்கு உருவாக்கப்பட்டது? கல்கத்தா. சரி, இந்த நிறுவனத்தின் மூலமாக மாக்ஸ் முல்லர், ஹோல்பிரூக் போன்றோரும் வடமொழி நூல்களை ஆங்கிலம், ஜெர்மன், பிரெஞ்சு போன்ற பல நூ ஐரோப்பிய மொழிகளில் வெளியிடுறாங்க. கீழே உலகின் புனித நூல்கள், கீழே உலகின் புனித நூல்கள் என்ற வரிசையில் மாக்ஸ் முல்லர் பதிப்பித்த ஐம்பது தொகுதிகளில் பெரும்பாலானவை வடமொழி நூல்கள்தாம். கீழே உலகில் கீழே நாடுகளில் இருக்கக்கூடிய புனித நூல்கள் அப்படின்னு சொல்லி மாக்ஸ் முல்லர் ஒரு தொகுப்பை உருவாக்குறாரு. அவர் பதிப்பித்த ஐம்பது தொகுதிகளில் பெரும்பாலானவை இந்த வடமொழி நூல்களாகத்தான் இருக்கிறது. அதாவது சமஸ்கிருத மொழியில் அமைந்த நூல்களாகவே இருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு இலக்கியம், தத்துவம், அரசியல் போன்ற துறைகளில் பெரும்பாலும் கிரேக்க ரோம பங்களிப்புகள் கிரேக்க ரோம பங்களிப்புகள் நிறையவே இருக்குது. இது ஐரோப்பியர்களுக்கு பங்களிப்பு கொண்டிருந்த ஐரோப்பியர்களுக்கு இந்த வேடம், வேதம், உபநிடதம் தொடங்கி வடமொழியின் இதிகாசங்கள், காப்பியங்கள், நாடகங்கள், தத்துவ நூல்கள், நீதி நூல்கள் இதனுடைய வரவு எல்லாமே ஒரு புதிய உலகத்திற்கு எடுத்து சென்றது போல் உங்களுக்கு என்ன செய்து இருக்கிறது. இந்த இதிகாசம், நாடகங்கள்லாம் வரக்கூடிய இந்த படைப்புகள் வருவது. அதனால் வடமொழி இலக்கியங்கள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கிரேக்கம், லத்தீன் போன்ற செம்மொழி இலக்கியமாகவே கருதப்படுகிறது. அதனால் வடமொழி செம்மொழியாக ஏற்கப்பட்டது. அடுத்து பார்த்தோன்னா வேத கால சமஸ்கிருத மொழி இலக்கியங்கள் அனைத்தும் சமயம் சார்ந்தனவாக இருந்த போதிலும் அவற்றிற்கு பின்னர் தோன்றிய இலக்கிய படைப்புகள் நிறையவே என்ன செய்து அந்த மகாபாரதம், ராமாயணம் இந்து சமய உலகோடு மட்டும் நின்று விடாது கிழக்கிலும் மேற்கிலும் பரந்து பரவி பல்வேறு மொழிகளுக்கும் என்ன செய்து இப்போ பெரிய தாக்குதலை ஏற்படுத்தி தாக்குறவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பெருங்காப்பியங்கள் தொடர்ந்து முப்பத்தாறு வகை புராணங்களும் தந்திர நூல்களும் காவியங்களும் இந்த நூலில் எழு இந்த மொழியில் வடமொழியில் எழுதியிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தன்னுணர்ச்சி பாடல்களும் நாடகங்களும் அதிக அளவில் பட படைக்கப்பட்டிருக்கிறது. இதே இதில் அந்த வடமொழியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நூலாக சொல்லக்கூடிய அஷ்டத்யாதி, இது எழுதினவர் பாணினி. இந்த ஒப்பற்ற மொழி நூல் படைப்பாகவும் அறிவியல் பூர்வமான மொழி ஆய்வு நூலாகவும் பேரிலக்கணமாகவும் வளர்ந்தது இந்த ஒரு நூல் மட்டுமே. அதுக்கப்புறம் கத்யாயனா, பதஞ்சலி, பத்ருஹரி போன்றோர் அரிய பல நூல்களை என்ன செய்கிறாங்க, நிறைய படைப்புகள் கொடுக்குறாங்க. அப்புறம் சமஸ்கிருத இலக்கியத்தை வளப்படுத்தியவருடைய பங்கு வந்து இந்த பாணினி, பதஞ்சலி, பத்ரு பத்ருஹரி இவங்களுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. அப்புறம் காளிதாசர் காளிதாசர் சாகுந்தலம் படைத்தவர் நமக்கு தெரிந்த ஒன்று. அதே மாதிரி சமஸ்கிருத மொழியினுடைய தன்னிகர் இல்லாத இலக்கிய கருவூலங்களாக அமைந்துள்ளது. யாருடைய படைப்புகள்? அப்போ தன் சமஸ்கிருத மொழியினுடைய தன்னிகர் இல்லாத இலக்கிய கருவூலமாக விளங்கிய படைப்பு யாருடைய படைப்புனா காளிதாசரனுடைய படைப்புகள். கிரேக்க இலக்கியத்திற்கு இணையாக கவிதையிலும் பாட்டியலும் அலங்கார நூல்களும் இந்த நூலில் சமஸ்கிருத மொழியில் அதிகமாக உருவாகிறது. அதனால் இந்த மொழிக்கு உலகளவில் பெருமையை தேடித்தருகிறது. இப்போ சமஸ்கிருத மொழி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதோடைய சிறப்புகள் அப்படின்னா அந்த பாலி மொழி, அர்த்த மகாதி, பிராகிருதம் ஆகிய பண்டை மொழிகளுக்கும் இந்தி, பஞ்சாபி இந்தி பஞ்சாபி, வங்காளி, குஜராத்தி போன்ற வட இந்திய மொழிகளுக்கும் பிறப்பிடமாக விளங்கியது எது அப்படின்னா சமஸ்கிருதம். ஆனால் இன்று இந்த மொழிகள் பேச்சு வழக்கற்று எழுத்தளவிலேயே வாழ்கின்றது. அடுத்து கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் பார்த்தோன்னா ஜோன்ஸு, மேக்ஸ் முல்லர் ஆகிய இருவரும் சமஸ்கிருத மொழியில் உள்ள நூல்களை நிறைய கற்றுக்கிட்டு அதன் புகழை வந்து நிறைய இடங்களில் பரப்புகிறாங்க. கல்கத்தாவில் டேனியல் ஜோன்ஸால் நிறுவப்பட்ட ஆசியாவி ஆசிய ஆசியவியல் நிறுவனம் சமஸ்கிருத மொழியை செம்மொழியாக்குவதற்கு பெரும்பங்காற்றியது. பாருங்க, சமஸ்கிருத மொழியை செம்மொழியாக்குவதற்கு சமஸ்கிருத மொழி பேசுபவர்கள் முயன்றதை விட அயல் மொழியிலிருந்து சமஸ்கிருதத்தை கற்றுக்கொண்டவர்கள் கல்கத்தாவில் டேனியல் டேனியல் ஜோன்ஸால் நிறுவப்பட்ட ஆசியவியல் நிறுவனம் ஏசியாட்டிக் சொசைட்டி அப்படிங்கிறதான் சம அந்த செம்மொழியாக்குவதற்கு மிகுந்த பங்காற்றி இருக்கிறது. சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட ராமாயணம் உலகின் ஆதி காவியம் என்று கருதப்படுகிறது. அப்போ உலகின் ஆதி காவியம் எது அப்படின்னா ராமாயணம். இந்த ராமாயணம் எந்த மொழியில் எழுதப்பட்ட ராமாயணம் அப்படின்னா சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட ராமாயணம். அடுத்து அதன் பின்னர் வியாசரால் எழுதப்பட்ட மகாபாரதத்தையும் ராமண ராமாயணத்தையும் சேர்த்து இதிகாசங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முந்தையவையாக இவை இருக்கிறது. அடுத்து பண்டைய காலத்தில் இந்திய அறிஞர்கள் நிறைய பேர் சமஸ்கிருத மொழியில் தங்களுடைய படைப்புகளை எழுதி குவிக்கிறாங்க. மொழியில் மிகவும் பழமையானது அப்படின்னு சொல்லக்கூடியது மனுசாஸ்திரம், சுக்ரநீதி, வியாக் வியாக்னவல்கியம், விதுர நீதி, இதெல்லாம் இதில் முக்கியமான நூல்களாக என்ன செய்யப்படுது இருக்குது. பாணினி என்பவர் தான் சமஸ்கிருதத்திற்கு இலக்கண நூலை எழுதியிருக்கிறாரு. அது அஷ்டத்தியாயி எனப்படுகிறது. இதற்கு பாணினியம் அப்படிங்கிற வேறொரு பெயரும் இருக்கிறது. இந்த நூல் கிமு ஐந்தாம் நூற்றாண்டிற்கு முந்தையது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்திய அரசால் செம்மொழியாக ஏற்கப்பட்ட மொழிகளில் இந்த சமஸ்கிருத மொழியும் ஒன்று. சரி, இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். தொடர்ந்து காணொளிகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். குறிப்புகள் எடுத்துக்கொண்டு உற்சாகத்தோடு படியுங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நமதே. நன்றி.